ரோட்டோடெல்லாம் அப்படி உரைச்சோடி போய் கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா ம் சனம் பண்ணுறதே இல்லை. விடிய போகிறோம், என்ன நிலைமையில கிடக்குன்னு பார்த்தீங்களா? இந்த சிக்னல் லைட், டிராஃபிக் லைட்டுகள், அது சம்மந்தப்பட்ட ரூல்ஸுகள், என்னென்ன மாதிரி ரூல்ஸுகள் இருக்குது, என்னென்ன அப்டேட்டுகள் நடந்துகிட்டு கத்தாரில் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அதாவது மொத்தமாக தெரியும் இல்லை, இங்கே இருக்கிற அனுபவங்களை வச்சு இங்கே இந்த லைஃப் என்னன்றதை உங்களுக்கு உணரக்கூடிய மாதிரி ஒரு விலோக்காக இருக்கும் கண்டினியூவாக இனி வர விலாக்ஸ். அதாவது வந்து போடக்கூடிய டைமில் கிடைக்கிற விலாக்ஸ். ஓகே, நேற்று இரவு ஃபுல்லாக கரம் போட்டு அடி அடித்து மா உச்ச கட்டத்துக்கு மச்சு போய் சண்டை பிடிக்கிற கட்டத்துக்கு போய் கடைசியாக இப்போ எல்லாம் ஓகேன்னு நிப்பாட்டி ஒரு இனி இன்றைக்கு மிச்சம் தொடர் இருக்குது. இதில் ஒரு ஸ்ரீலங்கா கடை ஒன்று இருக்குது. ஸ்ரீலங்கா கடை தான் நடத்துகிறவங்க. அப்புறம் வந்து அவங்க மலையாளிக்கு இந்த கடையை விற்றாங்க. ஸோ அப்புறம் இந்த சைனா வண்டி பார்த்தீங்க தானே, ஃபுல்லாக இப்போ கத்தாரில் சைனா வண்டி தான். அப்புறம் திருப்பி மலையாளி நடத்தலான்னு திருப்பி ஸ்ரீலங்கா கார் நடத்துகிறாங்க. ஸோ என்ன இருக்குன்னு பார்ப்போம். நான் ஒரு பானம் கறியும் தான் சாப்பிடுவோம்ன்ற ஐடியா. பார்ப்போம் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு சாப்பாட்டை போடுவோமா. ஃபுட்லேண்ட் தான் பேர் கடையின், உங்களுக்கு காட்டுறேன். சரி, ஹலோ ஸ்குவாட், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கு என்ன கண்ணாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோண்டா. சரி, யூடியூப்பில் கண்ணால் வீடியோஸ் போட்டு தானே இப்போ ஸ்ரீலங்காவுக்கு வந்து போட்டு ஸ்ரீலங்காவில் மிச்ச வீடியோ கூட தொடருவோம். இப்போ என்னென்னா இப்போ கத்தாரில் இருக்கிறோம் தானே. சரி, ஸோ கத்தார் லைஃப்பை கொஞ்சம் விலோக்காக போடுவோம்ண்டு ஒரு ஐடியா உண்டு. சரியோ, எத்தனை பேருக்கு பிடிக்குது எத்தனை பேருக்கு பிடிக்கல என்ற வழக்கம் தெரியலை. ஸோ பிடிச்சாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கத்தார் செம்ம கத்தாரில் நீங்கள் கத்தார் ரூல்ஸுகள், ரோட்டுகள், டிரைவிங்கள் எல்லாம் நீங்கள் இப்போ லைஃப் ஸ்டைலில் எல்லா விஷயங்களையும் நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எதிர்காலத்தில் கத்தாருக்கு வர போகிறீங்கன்னா இந்த ஒரு விலோக்குகளில் பார்க்குறது உங்களுக்கு ஐடியாக்களை நிறைய தரும். என்னென்ன வழக்கங்கள் போகிற போக்கில் நிறைய கதைகள், நிறைய விஷயங்கள், நிறைய அனுபவங்களும் பெற்றுக்கொள்ளலாம். சரியா? சரி, இன்றைக்கு என்ன வழக்கம்னா, இன்றைக்கு எத்தனாம் தேதி? இருபத்தி இருபதாம் தேதி. ஓகே, அப்போ இன்றைக்கு என்னென்னா கார் கோயில் மாற்றணும். ஸோ வலிக்கிட்டாச்சு ஸ்ரீலங்கா கடைக்கு போயிட்டு நான் கடையில் ஒரு சாயம் குடிச்சிட்டு, சாயன்னு சொல்கிறது இங்கே தெரியும் தானே, தேத்தனியை தான் தாய சாயன்றதை தேத்தனியை குடிச்சு ஒரு என்ன சாப்பாடு இருக்குன்னு பார்த்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஒயில் மாத்திரை கடைக்கு போயிட்டு ஒயில் மாற்றுவோம். அது ஒயில் மாத்திரை கடை எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் கடை தான், ஸ்ரீலங்காவில் வவுனியாவில் தான் அவர் ஓனர், வவுனியா ஓனர் தான். ஸோ அவர் கடைக்கு தான் போகிறோம், ஒயில் மாத்திரம். அப்படியே அந்த காருக்கு ஒரு அந்த கொஞ்சம் பெரிய வாகனங்களுக்கு வரும் தானே, இந்த லெக்ஸஸ் க்ரோசர் அப்படியான இதற்கு வரும் கொஞ்சம் நல்ல கோன், நார்மல் சிங்கிள் கோன் தான் இருக்குது. ஸோ அந்த ரெண்டு கோனும் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு அப்படியே நாலு டயருக்கு மேயாறுகளையும் பார்த்து கொண்டு அப்படியே வருவோம். சரி, இதுதான் இன்றைக்கு விலாக். ஸோ இப்போ நான் ஸ்ரீலங்கா கடைக்கு போகிறேன். ஸோ அப்படியே ரோட்டையும் பார்த்துட்டு வாங்குவோம். என்னென்னா இப்போ ஸ்கூல் லீவு ரெண்டு மாதம் ரோட்டு எல்லாமே காலி. ஆ அதோட கொஞ்சம் பேரிச்சம்பழங்கள் எல்லாம் ரோட்டில் நல்ல பழத்து வேறு லெவலில் இருக்குது. ஒரு நாளைக்கு அதை விலோக்க நான் உங்களுக்கு போகிறேன். சரியா பாருங்கள், வழியிலையும் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இந்த அதில் இருக்குது தானே ஃபுட்லேண்ட், இந்த கடையை தான் இப்போ வந்தது. ஸோ இது சாப்பாடு ரிவ்யூன்ற ஸோ இது சாப்பாடு ரிவ்யூ அந்த சம்மந்தம் மட்டும் இல்லை, இது பக்கத்தில் இருக்கிற ஒரு கடை. இங்கே வர்றது நான் சாப்பாடு ரிவ்யூ எந்த ஒரு ப்ரொமோஷன் ஒன்றும் இல்லை. இது வந்து இதில் ஒரு சாப்பாடு போகணும். நாங்கள் நிறைய ஸ்ரீலங்கா கடைக்கு இருக்குது, நிறைய ஸ்ரீலங்கா கடைக்கு போகிறோம் நாங்கள். ஸோ நாங்கள் எங்கெங்கே போகிறோமோ அங்கங்கே இருக்கிற விஷயங்களை உங்களுக்கு அதை அப்டேட்டாக தந்து விடலாம். சரியா? ஸோ இன்றைக்கு இதில் நார்மலாக சாப்பிட்டு போவோம்ட்டு வந்தது. சாப்பிட்டு அந்த கடைக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம் தானே. அந்த ஃப்ரெண்ட் படி எனக்கு ஏதாவது ஒன்று கொஞ்சம் வாங்கிட்டு ஏதாவது கொஞ்சம் மேலே ஏதாவது சோட்டிஸ் வாங்கிட்டு அப்படியே போவோம். ஓகே, சொல்லாமல் சோட்டிஸ்னா இது சமோசா பீஃபாக இருக்கும், கிழங்கு ரொட்டி, இது பன் ரொட்டி, இது மரக்கறி ரொட்டி, இது ஒரு பீஃபாக இருக்கும். கொம்பு பனிஸ் எத்தனை பேர் பார்த்துருங்க நாட்டில்? கொம்பு பனிஸ், கொம்பு பனிஸ், கொம்பு பனிஸ், பான், கேக். சாப்பாடு முடிஞ்சாச்சு. எவ்வளோ முடிஞ்சன்ற விஷயத்தை பார்ப்போம். சரி, ஒரு விடிய காலமாக சாப்பாட்டுக்கு சொல்லாங்க காசுக்கு ஒரு பான், அதாவது காராத்தர் பான் ஒன்று, ரோஸ் பான் ஒன்று எடுத்தா, ஒரு வடை எடுத்த, அப்புறம் ஒரு டீ எடுத்தது. அதை விட ஒரு மூணு வடை பார்சல், ரெண்டு கிழங்கு ரொட்டி பார்சல். இவ்வளோத்துக்கு முடிஞ்சது பதினாலு ரியால். ஸோ கன்வெர்ட் பண்ணினா கிட்டத்தட்ட வெயில் எட்ட முக்கால், பட் ஒரு அஞ்சு நிமிஷம் வண்டி ஆஃப் பண்ணி போட்டு போயிட்டு சாப்பிட்டு வந்தோடனே வண்டி ஃபுல்லாக சூடாக போயிட்டு. இதுதான் கத்தார். பட் இப்போ கிளைமேட் என்னென்னா இப்போ பேரிச்சம்பழம் பழக்கிற சீசன்ன்றதால கொஞ்சம் அவிச்சல் அந்த தன்மை உண்டு ஃபுல்லாக இருக்கும். சரியா, கொஞ்சம் ரோட்டையும் காட்டுறோம், ஃபுல்லாக பாருங்கள். சரியா, ஒரு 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 கொஞ்சம் ஷார்ட்டாக பாருங்களேன் ரோட்டை. இன்னும் கண்டினியூவாக பார்ப்பீங்க தானே பிளேஸுகள் எல்லாம். ஸோ கொஞ்சம் பாருங்கள். ஸோ ஆளுக்கு ஒரு மூணு வடையும் ஒரு ரெண்டு பீஃப் ரொட்டியும் வாங்கிட்டு போகிறோம். இதில் பக்கத்து அவைக்கு ஸ்ரீலங்கா கடை இல்லை. ஸோ ஸ்ரீலங்கா ஃப்ரெண்ட் படி தான். ஸோ பண்ணுவானா லாங் டைம் ஃப்ரெண்ட்ஷிப்பு, கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப். ஓ ஸோ கடைக்கு வேலை கொண்டு போகிறான்னா அப்படியே போயிட்டு அந்த இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச ஆள் கண்டினியூவாக வேலை செய்கிற ஆள் அவங்கள்ட்ட மட்டுமே கொண்டு வாகனத்தை கொடுத்து ஆயில் மாற்றுறது இன்னொரு விஷயத்துக்கும் கொண்டு போகிறோன்ற ஒரு ஃபீல் உண்டு, தனி ஃபீல். அது நிறைய பேர் உங்களுக்கு இருந்திருக்கும். அது இப்போ நாங்கள் வாகனம் கொண்டு சொந்தமாக பர்சனலாக பாவிக்க அதை எவ்வளோத்துக்கு நான் கேர் பண்ணி பார்க்கணுமன்ற அந்த ஒரு மூவ் இருக்குது தானே. அது வந்து நிறைய வழியில் அப்படி இப்படி வேறு இடத்த செய்த அனுபவங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த விஷயத்தில் நான் பயங்கர தெளிவு எப்போவுமே அந்தபடி என் கையால் நான் அதை செய்கிறது.
வயசு கூட தான், அண்ணன் தான் முறை. பட்டு ஃப்ரெண்ட் படியன் தெரியும் தானே, நீ ஃப்ரெண்டு படியன் ஆகும், ஃப்ரெண்டாகும். ஓகே, அப்போ சந்தோஷமான விழாக்கள், ஃபன்னானதுகள், ஃபுல் ஆற்றுல எடுக்கிற விழாக்கள் எல்லாமே உங்களுக்காக காத்துட்டுருக்கு. நீ நல்ல ஒரு சுறா புட்டு ஃபன் ஒன்று எடுத்து நாங்கள் எடுக்கலாம் போயிட்டு வீடியோ நான் கட்டாயம் இன்னொரு நாளைக்கு அதை உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சரியா? என்ன தாடி இதெல்லாம் பேரெல்லாம் வளர்த்துருக்கேன்டா ரீசன் ஒன்றும் இல்லை, சும்மா வளர்த்து பார்ப்போம் முடியன்ட்டு வளர்க்குறோம். கிளைமேட் கத்தாருக்கு என்ன நடக்க போகுது, என்ன செய்யுமன்றது எதுவுமே தெரியாது. ஸோ பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் ரோட்டு பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு கராச்சிக்கு போயிட்டு நான் அதில் எடுக்கக்கூடிய சம் கிளிப்புகள் எடுக்கிறேன், எடுத்து ஆட் பண்ணுறேன். பண்ணி போட்டு அப்படியே எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே ஏஆர் பார்த்துட்டு நாலு டயருக்கு ஏஆரையும் பார்த்தோண்டு அப்படியே நாங்கள் ரிட்டர்ன் வருவோம். வந்துட்டு அடுத்த இன்னொரு விழாக்குள்ளே மிச்சம் பேரும். ஆனால் வந்துட்டு இன்னொரு வேறு திட்டம் ஒன்று இருக்குது. இந்த சிட்டி சென்டர் ஒன்று இருக்குது, கொரோனா சொன்னால் இங்கே இருக்கிறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே மீன் வந்து நல்ல மலிவாக இருக்கும். தெரிய எல்லாருக்கும் மேக்ஸிமம் இங்கே இருக்கிறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதாக்கள் அங்கே வாங்க பாருங்கள். நாங்கள் நிறைய கடையெல்லாம் வாங்கினாங்க. சரியோ? என்ன பிரச்சனைன்னா அதே விஷயத்தை அங்கே வாங்கிக்க. அதாவது இப்போ நார்மலாக நண்டு நாங்கள் ஒரு கிலோ இங்கே இருபது இருபத்தஞ்சி ரியாலுக்கு வாங்கிக்க. அங்கே நல்ல பெரிய நண்டு கிலோ பத்து ரியால், ரெண்டு கிலோ பதினஞ்சு ரியாலுக்கு வாங்கலாம். ஸோ மீன்களும் எல்லாம் அப்படி தான். ஸோ கத்தாரில் இருக்காங்க பார்த்தா அதை இருக்கா ட்ரை பண்ணுங்கள். சரியா? அது விற்கிற இடம் தெரிஞ்சிருக்கு நிறைய பேருக்கு. கொரோனாஸில் நான் அதை வீடியோ உண்டு அடுத்த வீடியோவாக அதை நான் கட்டாயம் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நாங்கள் ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டு ஃபிஷ் வாங்கி வர அந்த ஒரு கட்டத்தை அப்லோட் பண்ணுறேன். இந்த கத்தார் லைஃப் ஸ்டைலை மேக்ஸிமம் பார்க்குறாங்களோ கத்தார்னா மொத்த லைஃப் வாழ்க்கை எப்படி இருக்குமென்ற ஒரு மேக்ஸிமம் பெறும். நான் இங்கே நிறைய பேர்ட்ட அனுபவங்கள் நிறைய விஷயங்களையும் மேக்ஸிமம் இதோட இணைச்சு கொள்ள விரும்புகிறேன். சரியா? பார்ப்போம். இந்த தலபாத் டிரைவர்ஸ், ஊபர் டிரைவர்ஸ், ஸோ எல்லார லைஃப் ஸ்டைல் என்ன மாதிரி செய்கிற டிரைவர் மாதிரி லைஃப் எப்படி இருக்குது, என்ன மாதிரி வேலைகள் போகுது, என்ன விளக்கங்கள்ன்றது. இங்கத்தே சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வீடியோ இருக்கணும். அதுவும் ஒரு பிரச்சனை. மற்றபடி மேக்ஸிமம் என்னால் போடக்கூடிய நல்ல கண்டென்ட்டுகளை உங்களுக்கு தரணும். ஓகே.
கோயில் மாத்திர வேலை நடந்து வந்துருக்கு. அதோட அடுத்த வட்டம் இந்த ஃபோன் வாங்கினா அப்போ இது இருக்கா போட்டோணும், அப்போ அதை கலட்டி போட்டோம் தான் நான் சொன்னதான். ஒன்று ஃபோன் கூடாது, என்னத்தை காணும் இந்த கோயில் கலட்டி விட்டு கிடக்கு. நான் சொல்லாமல் இந்த கராச்சி நான் இந்த போட்டு நம்பரும் டீட்டெயில்ஸும் போடுறேன். விரும்பினாக்கள் வாங்க. கோல் அடிச்சுட்டு பேரை சொல்லிட்டு வந்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். பெஸ்டிக்கர் நாட்டிலேருந்து அடிச்சு அடிச்சு அப்புறம் நான் கார் வீடியோ ஃபுல்லாக போடுறேன் ஒரு வடிவா. சரி, கடை சரியாக பார்த்தா அப்போலோ சிக்னல் இதில் கிடக்கு, கடை இதில் இருக்குது. ஸோ இதுதான் கடை இந்த பேர். ஓகே, இதில் கிடக்கு நம்பர். வாராக்கள் வாங்கோ. கோயில் மாத்துறது வந்து மொத்த வேலை, ஏசி எல்லாம் ஃபுல் மிஷினரியா, ஃபுல்லாக கிளைம் பண்ணுற வைக்கம் பண்ணுற எல்லாம் ஃபுல் மிஷினரி வேலை. பிறகு வாராக்கள் வாங்கோ, பண்ணிடுங்கோ, கதைங்கோ. எல்லாம் ஸ்ரீலங்கா பாட்டி நிற்குது. போயக்க போன போன கோலம் வேற, விரையக்க வார கோலம் வேற. அது படத்து டிஷர்ட் எல்லாம் பார்க்கல. அது இப்போ கராச்சி இறங்கினாங்கிற வண்டி என்ன நாங்களும் செஞ்சாங்க வேற ஏறதா. இதெல்லாம் கராச்சி ஐயா முடிஞ்சிட்டு இப்போ தான் வலிக்கிட்டது. ஒயில் மாற்றி இந்த கோணம் பூட்டி இங்கே சத்தங்கட்டா வேறு லெவலாக கோணையம் பூட்டி போட்டு இப்போ தான் வலிக்கிட்டேன். இனி ஒரு டயருக்கு நாளும் காற்று பார்த்து கொண்டு போகிறோம். சரியா, பதினொன்று கால். என்ன பிரச்சனைண்டா வண்டி ஃபுல்லாக நின்றது ஜக்கில். ஸோ அதனால் இது பண்ணிடலாம் போயிட்டு. ஓகே, இந்த கண்ணாடிக்கு ஒரு கதை கிடக்கு. வாங்கல இந்த கண்ணாடி வேலைக்கு போனது ஒரு கத்தாரி தந்தது. அந்த விலையான கண்ணாடின்னு சொன்னால் அவன் யூஸ் பண்ணதான் தந்தான் போட சொல்லி. சரி, நல்ல மனசுக்கு அவன் தந்தான், போட்டான். ஆனால் வேறு லெவல் தெரியுமா வழியில். இது கண்ணுக்கு குத்துற அந்த இந்த குணம் மட்டும் இல்லை, விலைக்குரிய சாமான் விலைக்குரிய சாமான் தானே. ஓகே, இப்போ இதில் போகிறோம், ஒரு யூட்டன் அடிக்கிறோம், டயரு காற்றை பார்க்குறோம். ஒரு காலத்தில் பைக்கே இல்லாமல் இருந்த கத்தார் இப்போ பைக் டெலிவரியில் சும்மா புந்தியாக பைக் இல்லை, பைக் பைக் பைக். என்ன நடந்தான்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. இடம் கொடுத்தது ஒரு கிஸ் ஒன்று தந்தான், தலையிலே கை வச்சு நன்றி செலுத்திட்டால் போ. ம் டிரைவிங் செய்கிற நாங்கள் எப்போவுமே டிரைவிங் செய்கிற ஆட்களுக்கு எங்கேயாவது நாங்கள் இட்டு முட்டுக்க வரைக்கும் ஒரு இடங்கள் கொடுக்குறது இதுகள் அதுகள் வந்து நல்லம். சில நேரங்களில் கோபம் மாறாதான் கத்தம் விழும், சில நேரத்தில் மனசு சலனமாக இல்லாமல் இருக்க விழும், நல்ல சந்தோஷமாக விடுறது. இதெல்லாம் நான் காற்றை யார் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்து கொண்டு போவோம். சரி, அப்படி யார் பார்க்க சொல்ல இந்த கரைக்கு விட சொல்லுவானு எனக்கு தெரியும். ஸோ ஹேர் செக் பண்ணியாச்சு. அஞ்சு ரியால், எட்டு நாற்பது, நானூறு, அஞ்சூறுரூவா காசு நாளைக்கும் ஹேர் செக் பண்ணுறது. ஓகே, சில வேளை கோலம் கண்ணாடியில் உங்களுக்கு பார்க்க இல்லாமல் சைக்கிளாகவே இருக்குது, ஒன்றும் செய்யலாம். வெயில் பயங்கர. வண்டி கழுவுவோமோ இல்லை அப்புறம் கழுவுவோமோன்னு பார்க்குறேன்னா என்ன செய்வோம், வண்டி கழுவுவோம். இந்த இதில் போகிற நம்பர் பிளேட் தான் லிமோசன் வெஹிக்கிளுக்குரிய நம்பர் பிளேட். அது லிமோசின் கார்ஸுக்கு இந்த நம்பர் பிளேட் இருந்தால் அதில் வந்து எழுபத்தொம்பது எழுபத்தி நாலு எழுபத்தொம்பது லிமோசன் மீனிங்ஸ் டாக்ஸி. ஸோ அவங்களோட ஐடி எல்லாம் லிமோசன்லாம் இருக்குது. அவங்களோட தொழில் வந்து லிமோசன் தொழில் அந்த அப்படி வேறு. என்னென்ன வண்டி பார்த்தீங்களோ, போலீஸ் வண்டி அல்ஃபாஷா. அதாவது கிரிமினல் பிரச்சனைகள் அது இதுகள் எல்லாத்தையும் அவங்க பார்த்து கொள்வாங்க. அது வண்டி ரோட்டில் சுற்றி கொண்டே தெரியும். சொல்ல போனால் எங்களோட நாடு மாதிரி கோல் அடிக்க வர கேஸில் எல்லா ஏரியாவிலேயும் வண்டி சுற்றி கொண்டு தெரியும். அந்த பிரச்சனைண்டா ஒரு சின்ன கோலண்டா அந்த இடத்துல போயிட்டு அந்த பிரச்சனையை அசால்ட்டாக தூக்கி சமாளிப்பாங்க. ஸோ ரஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரஃபிக் டிபார்ட்மெண்ட் அவங்களோட வேலை பார்ப்பாங்க. இவங்க ரஃபிக் வேலையே கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஏதாவது இஷ்யூ ரோட்டில் அப்படி இப்படி ஏதாவது இஷ்யூன்னா ரோட்டில் நின்று மறைச்சி பார்த்து கொள்வாங்களே ஒழிய மற்றபடி ரஃபிக் வேலை ரஃபிக் பார்க்கும். இல்லாட்டி இவங்க தங்களோட வேலை திட்டத்தை பிடிச்சி ரஃபிக்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி அது வந்து வீதி சமிக்கைகள் இந்த ரஃபிக் ரூல்ஸோட சரியாக ஃபாலோ பண்ணலைன்னா இங்கே கடும் டேஞ்சர். அதாவது வந்து ஒரு ரெட் சிக்னலை கடந்தோம்னா ஆறாயிரம் ரியால் ஃபைன். ஆறு லட்சம் ரூபான்னு வைங்களேன், எண்பது ரூபா. சரி, அஞ்சு லட்சம் ரூபான்னு வைங்க. அந்த ஒன் மந்த்துக்குள்ளே பே பண்ணால் அரைவாசி பே பண்ணலாம், அப்படி இருக்குது. அதே மாதிரி ஓவர் ஸ்பீட் அஞ்சூறு ரியால், நோ பார்க்கிங் அஞ்சூறு, அப்படியே ஒரு இது இருக்குது. சீட் பெல்ட் அஞ்சூறு, மொபைல் யூஸ் பண்ணினா அஞ்சூறு, அதை விட ரெட்டு பாஞ்சாச்சு பாயிண்ட்ஸு கட் பண்ணுறது அப்படி கணக்கு. இது பெரும் ஃபைனுகள் இருக்கிறதால ரூல்ஸ் நமக்கு மெயின்டைன் பண்ணுறதுன்றது பயங்கரமாக இருக்கும் இங்கே ரூல்ஸ் மெயின்டைன்ஸ்.
சரி, இன்றையான் விலோக்க அப்போ அப்படியே முடிச்சு கொள்வோம். என்ன அப்படியே சுற்றி ஒரு ஒயில் மாற்றி கித்தி வந்து வலிக்கிட்டு தான் முடிச்சு கொள்வோம். இன்னொரு நான் இப்போ ரூமுக்கு தான் போகிறேன். வீட்டை போகிறேன்னு வச்சுக்கொள்வோம், ரூமுக்கு தான் போகிறேன். இனி இன்னொரு நாளைக்கு அடுத்த கட்டம் அடுத்த ஒரு பதிவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நல்ல கண்டென்ட் வரும். இனி நாட்டுக்கு போனால் நாட்டிலேயும் வெரைட்டி கண்டென்ட்டுகள் வரும். ஸோ நாங்கள் கத்தாரில் நிற்கும் வரைக்கும் போடுற விலாக்ஸில் மேக்ஸிமம் நீங்கள் இங்கே நாட்டை பற்றி ஃபுல்லாக உணரக்கூடிய மாதிரி இருக்கும் பதிவுகள். இந்தியான ஒரு ஐடியா உங்களுக்கு வழங்கியிருக்கேன். காலமை சாப்பாடு ஒரு ஒயில் மாற்றுற ப்ரைஸ் இல்லை இல்லை ஒயில் இந்த கொண்டா சிட்டிக்கு ஒயில் மாற்றி ஃபில்டர் மாற்றி ஏசிൻ്റെ ஏர் ஃபில்டர் பண்ணி அங்கே ரேடி அங்கே இன்ஜின் ஏர் ஃபில்டர் ஏர் அது ஃபில்டர் க்ளீன் பண்ணி இங்கே ஏசிக்கு வர ஏர் ஃபில்டர் க்ளீன் பண்ணி ஆயில் மாற்றி ஃபில்டர் மாற்றினேன். ஸோ இவ்வளோத்துக்கும் ஐயாயிரம் கிலோமீட்டர் நான் ஆயில் மாற்றினது. ஓகே, ஆயிலும் ஃபில்டரும் சேர்த்து மாற்றினதுக்கு நூறு ரியால் முடிஞ்சது. நூறு ரியாலாண்டா எட்டாயிரத்தி நல்ல ஆயிலா நிசான் கம்பெனி ஆயில் உண்டு, Nissan oil, Nissan oil, Toyota oil இருக்குது தானே. ஸோ இந்த நாட்டுப்புறத்தில் உங்களுக்கு தெரியும் ஆயில் ப்ரைஸ் அவ்வளோ ஹையாக இருக்காது. எட்டாயிரம் நாட்டு காசுக்கு எட்டாயிரம்னு வைங்களேன். எட்டாயிரம் ரூபாய்க்கு ஆயில் ஃபில்டர் எல்லாம் மாற்றி இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் சர்வீஸ் எக்ஸ்ட்ரா போட்டோம்னா அதுக்கு ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரியால் வரும், ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரும். ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே ஃபுல்லாக வேலை திட்டம் கிளியர். சர்வீஸ் மட்டும் பத்தாயிரத்துக்குள்ளே தான் வரும். ஒம்ப ஒம்பதாயிரம் ரூபா, ஒம்பதாயிரத்தி ஐநூறு அந்த அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். ஐயாயிரத்தான ஆயில் தான் மாற்றினது. பத்தாயிரத்தான் மாற்றலாம், ஐயாயிரம் விட கடை மாற்றி கொள்வது நல்லது. பர்சனல் வண்டி எங்களானே, ஸோ மாற்றி கொள்கிறேன்ல. அப்போ உங்களுக்கு ஆயில் ப்ரைஸ் இந்த ஒரு ஐடியா, ஏஆர் பார்த்த ஐடியா, சாப்பாட்டு இந்த ப்ரைஸ் ஒரு ஐடியாக்களை இப்போ வழங்கியிருக்கும். இந்த ரொட்டீன் வெளியில் ரோட்டும் கொஞ்சம் பார்த்துருப்பீங்க. இனி இடங்கள் பிளேஸுகள் மேக்ஸிமம் நான் காட்டக்கூடிய இடங்கள் காட்டுறேன். ஓகே, இந்த விழாவோட முடிச்சுக்கொள்வோம். இன்னொரு பதிவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். ஓகே, நன்றி, பை பை.